கனம் இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா கம்ப்ளீட் ஆகணும்னா செபுலோன் உள்ள வரணும். செபுலோன் உள்ள வரணும்னா கிருபை நீட்டப்படணும். அந்த கிருபை நீட்டப்படணும்னா ஒரு கிரயம் கொடுக்கணும். அந்த கிரயம் தான் என்ன அப்படின்னா, லேயாள் தன் கையிலே இருந்த விசேஷித்த பழங்கள், தூதாயும் பழங்களை என்ன பண்ணுவா அப்படின்னா கொடுப்பா. அதை கொடுத்துருவா. எனக்காக இந்த கிருபை நீட்டப்படுவதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அதெல்லாம் விட்டார், அதெல்லாம் கொடுத்துட்டார். ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்திலே அவருடைய கிருபை எப்படி நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே
அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு
ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
இப்ப செபுலோன் வந்து தாயார்கிட்ட கேட்கிறான் வைங்களேன், அம்மா உன் கையில இந்த தூதாயும் பழங்கள்லாம் இருந்துச்சுல்ல அம்மா? ஆமா. அது ஏமா நீங்க கொடுத்தீங்க? ஒன்னாலதான், ஒன்னாலதான், ஒன்னாலதான். ஆண்டவர் ஏன் ஆண்டவர் உங்கள் நிமித்தம் தான் கிருபை. கிரேஸ எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவர் அரை நிர்வாணமாய் சிலுவையில் இருந்தார்ல, அதை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த கிருபையை வீணாக்க தோணாது. பெத்லகேமிலே பெலிஸ்தியர் வந்து கேம்ப் போட்டிருக்கிறாங்க. அங்க ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்து தண்ணீரை குடிக்கணும்னு யாருக்கு ஆசை வந்துட்டுன்னா தாவீதுக்கு ஆசை வந்துச்சு. அப்ப தாவீதோடு மூன்று பராக்கிரமசாலிகள் இருக்கிறாங்க. தாவீது ஆசைப்படுறாரே என்று சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா, மாட்டுன்னா அவுட்டு, ஆனாலும் இவங்க போய் அந்த கிணத்துல இருக்கிற தண்ணீரை எடுத்து தாவீதுட்ட கொண்டு வந்து அப்படி கொடுக்குறாங்க. தாவீது பார்க்குற, இது எங்க உள்ள தண்ணி? இது அந்த நீங்க அந்த பெத்லகேம் கிணத்துல உள்ள தண்ணி. இது எப்படி எடுத்தீங்க? கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தோம், மாட்டுன்னு அவுட்டு, ஆனாலும் நீங்க ஆசைப்பட்டீங்கல்ல, நாங்க எடுத்துட்டு வந்தோடனே அப்படியே எடுக்கிறார் தாவீது. இது வெறும் தண்ணி தான், ஆனா இதுக்கு பின்னாக அந்த மூன்று பேர் உயிரை பணைய வைத்ததை தாவீது பார்க்கிறான். பார்த்துட்டு என்ன செய்தான் தெரியுமா? அந்த தண்ணீரை கர்த்தருக்கென்று ஊற்றினான் என்று வேதம் சொல்லுகிறது. அதன் அர்த்தம் என்ன? இது வெறும் தண்ணி தான், ஆனா இதுக்கு பின்னாக இருக்கிற கிரயத்தோடு பார்க்கும்போது இது வெறும் தண்ணி அல்ல, இது விலையேறப்பட்ட தண்ணி. இதை நான் எனக்குன்னு எடுக்கக்கூடாது, இதை நான் கர்த்தருக்கென்று ஊற்றணும்.
கிருபைய அந்த கிரயத்தோடு தான் பார்க்கணும். அதனாலதான் பவுல் அந்த கிரயத்தோடு பார்த்ததுனாலதான் சொல்றாரு, நான் கிருபையை விருதாவாக்குகிறதில்லை. இந்த கிரயத்தோடு பார்க்காததுனாலதான் நம்ம வீணாக்கிட்டே இருக்கோம், நமக்கென்றே ஊட்டிட்டு இருக்கிறோம். நம்முடைய ஜெபமும் நமக்காக, நம்முடைய எல்லாமே நமக்காக. கிரயத்தோடு பார்த்தா உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு. தாவீதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைத்தது. மூன்று பேர் உயிரை பணயம் வைத்து, சாகல, ஆனா பணயம் வைத்து மீட்டு கொடுத்தது. இன்னைக்கு எனக்கு இந்த லைஃப் கிடைத்தது. அவர் பணயம் வைத்து அவர் உண்மையிலேயே மரித்தார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. நாம் அறிந்தவர்கள் மட்டுமல்ல, நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் நமக்கு அந்த அறிவு தான் பல நேரத்தில் இல்லாம போகுது. அனுபவிக்கிறோம், அறியணும். எப்படி தெரியுமா? இந்த கிருபை எனக்கு கிடைக்க. அன்று இந்த தூதாயும் பழங்கள் மட்டும் லேயாள் கொடுக்காம இருந்திருந்தா, அது விலையேற, அது ரொம்ப ப்ரெஷியஸான ஃப்ரூட்ஸ், அது கொடுக்காம இருந்திருந்தா செபலோன் இல்லை, கொடுக்கிறாங்க. லேயாளுக்குள்ள அந்த இப்ப இப்படி விளக்குறோம்ல லேயாளுக்கு தெரியாது, சொல்லிடாதீங்க. ஆண்டவர் மட்டும் அப்படியே இருந்திருப்பார்னா, அப்படியே இருந்திருந்தா இஸ்ரவேலர் தகுதி உள்ளவங்க இருந்திருப்பாங்க. ஆபிரகாம், ஈசாக்கு எல்லாம் ஆல்ரெடி ரெடியா இருக்கிறான். ஆண்டவர் மட்டும் அப்படியே இருந்திருப்பார்னா, ஆனா அவர் கொடுக்கிறார். பிதா குமாரனை பார்க்க, குமாரன் பிதாவை பார்க்க, பிதாவே தம்மை தாம், குமாரனை தம்மை தாமே வெறுமையாக்கி. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் எல்லாமே அவருக்கு இருக்கு, ஏற்கனவே இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. லேயாள், உங்களுக்கு குழந்தை இல்லையா? நாலு பேர் இருக்காங்க, போதும். ஒரு மனுஷனை சுமக்கிறதுக்கு நாலு பேர் இருந்தாலே போதும். எக்ஸ்ட்ரா இருந்தா பிரச்சனை. ஆமென், போதும். ஆனாலும் ஆனாலும் நான் வச்சுக்கோ, போதும். ஆண்டவர் உங்களுக்கு ஆபிரகாம் போதாதா? ஆமென். ஆண்டவர் என்ன போதாது, நீ வரணும். நம்ம எல்லாமல் பூரணராகாதபடிக்கு. ஆமென். அதனாலதான் எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவர் என்ன, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் உங்கள் நிமித்தம் அவருடைய தரித்திரத்தினாலே நீங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி. ஐஸ்வர்யவான் சொல்லும் போது பணக்காரன் அல்ல, எல்லா பரலோக சுதந்திரத்தையும் பெற்றுக் கொள்ளுகிறவன். வேதம் சொல்லுகிறது, அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். அவர் அடிமையின் ரூபம் எடுத்ததுனால நாம் எந்த பாக்கியத்துக்குள்ள வந்தோம் தெரியுமா? அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கிற இதுதான் கிருபை. இன்னைக்கு நான் அவர் அப்பான்னு அழைக்கிறேன்னா அவர் யாரா வந்ததுனால தெரியுமா? அடிமை. அவர் அவர் ஏற்கனவே பிதாவை அப்பா, அவர் மட்டும்தான் அப்பான்னு அழைச்சிட்டு இருந்தார். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் உங்கள் நிமித்தம் நீ அவர் அப்பான்னு கூப்பிடுங்கிறதுக்காக பிதாவின் மடியில் செல்ல பிள்ளையா இருந்தவர், செல்ல பிள்ளையா அவர் மடியில தான் வச்சிருப்பாராம் பிதா. ஆமென். மடியில வச்ச பிள்ளைய தூக்கி கொடுத்து, மடியிலிருந்த பிள்ளைய தூக்கி கொடுத்து, எங்கோ அடியிலிருந்த என்னை தூக்கி மடியில வைத்ததுதான் கிருபை. எதற்குமே உதவாத.
என்னை தேடி
ருசிச்சவங்க கையை உயர்த்தி சொல்லுங்க, எட்டாத
உயரத்திலே என்னை கொண்டு
எதற்குமே
எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர்.
ஓரலமதனமா
எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர்.
கண்மலை
கண்மலை மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர்.
ஓரலமா கரல பாபா.
கரத்தின் நிழலினாலே என்னை மூடி.
எப்படிங்க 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 இருக்கும்? ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. இது என்னங்க நியாயம்? நல்லா படிக்கிற பையன் ஃப்ரெண்ட்ல இருக்கிறான், எல்லாத்துலயும் ஃபெயில் ஆகிற பையன் பின்னாடி இருக்கிறான். ஒருத்தர் வாராரு, ஃப்ரெண்ட்ல நல்லா படிக்கிற பையனை எடுத்து பின்னாடி வச்சு, பின்னாடி இருக்கிற பையனை எடுத்து முன்னாடி வச்சா இதுக்கு பேர் தான் கிருபை. ஆமென். இது எனக்கு எப்படி விவரிக்கணும்னு தெரியல. ஆமென். ஒரு பழுதும் இல்லாத செல்ல பிள்ளையா இருந்த இயேசுவ மடியிலிருந்து எடுத்து கொடுத்து, ஆமென், எங்கோ அடியில கிடந்த என்ன தூக்கி மடியில வைத்து அழகு பார்க்கிறார் என்றால் இந்த கிருபைக்கு ஒரு கிரயம் கொடுக்கப்பட்டது. அவர் அடிமையின் ரூபம் எடுத்து. ஆமென், ஹல்லேலூயா.
அதிசயம் இது இயேசுவின் தியாகம், அதிலும் இன்பம் அன்பரின் சிநேகம். அதிசயம் இது இயேசு.
இயேசுவின்
ஏங்க, நம்ம சர்ச்சில் நம்ம இடம் கொடுக்கிறதுக்கு நம்ம இடத்துல இன்னொரு ஆள் இருந்தாலே, ஆனா இவர் யார் தெரியுமா? தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். எங்க எங்க நான் ஒருத்தனுக்காக எல்லாத்தையும் விட்டு வந்தேன், அவன் எங்க இருக்கிறான்? ஆண்டவரே, நீங்க இருந்த இடத்துல இருக்கிறான். அப்பாடா, ஏ போய் இடம் பிடி, இடம் பிடி, ஃப்ரெண்டு ரெண்டு ரோவை பிடிச்சு போடு. அப்படி இல்லை, என் சீட்ல யாரோ. ஆமென், ஆமென். இந்த அன்பை எனக்கு வர்ணிக்க முடியல. ஹல்லேலூயா. இயேசுவை கொண்டாட தெரியாதவர்களுக்காக நான் பரிதவிக்கிறேன். இயேசுவை கொண்டாட தெரியாதவர்களை பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு. அவர்கள் அனுபவிக்கிறார்களே தவிர அறியவில்லை. ஆமென். முப்பது வருஷம் ஒரு வீட்டில் சாப்பிட்டுட்டு அப்பா அம்மா கொடுக்கிற சாப்பாடு தெரிய அனுபவிக்கிறோம், அப்பா அம்மாவை தெரியலன்னா இதை விட பரிதாபம் அப்படித்தானே இருக்கு. இன்னைக்கு நேர ஆண்டவர் சமூகத்திலே வந்து அவரை ஆராதிக்கும் போது, இன்னைக்கு ஆண்டவரே உங்க சமூகத்துல நான் இருக்கிறேன்னா சமூகத்துல இருக்கிற தகுதி உள்ளவர், ஆமென், அவர் தரித்திரரானதுனால நாம் ஐஸ்வர்யவான்களானோம். அவருடைய வஸ்திரம் பறிக்கப்பட்டது, அவர் தரித்திரரானார். அந்த வஸ்திரம்தான் நம்மேல் ரட்சிப்பின் வஸ்திரமாய் விரிக்கப்பட்டது. அவர் தரித்திர இந்த பூமியில எல்லாவற்றையும் விட்டு இறங்கி வந்தார். நிலாவுக்கு போனவர்களில் ஒருவர் தான் ஜேம்ஸ் ஐர்வின், எட்டாவது நபர் என்று நினைக்கிறேன். அவர் நிலாவுல கால் ஊன்றி நடந்துட்டு வரார். தேவ மனிதர் அவர். அப்ப அவர்கிட்ட வந்து ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, நிலால நடந்தது எப்படி இருந்துச்சு? எங்க எல்லாருமே அப்படி பிரமிப்பா கேட்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் நிலால நடந்தது அதிசயம் கிடையாது, சர்வ வல்லவர் இறங்கி வந்து இந்த பூமியில நடந்தார் பாருங்க, அதுதான் அதிசயம்.
நான் நிலாவுல போய் நடந்ததெல்லாம் அதிசயம், நீங்க அதே அதிசயம் நினைக்கிறீங்க. நான் இன்னொரு அதிசயத்தை சொல்லவா? ஆமென். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவர் பெரியவர், வானத்தை சிங்காசனமாய் பூமியை பாதபீடமாய் உடையவர். எனக்காக எல்லாவற்றை விட்டு இறங்கி இந்த முப்பத்தி மூன்று வருஷம் இந்த பூமியில நடந்தார் பாருங்க. அங்க இங்க சுற்றி, இதுதாங்க அதிசயம். ஆமென். இந்த நியூஸ் வந்து வேர்ல்டு ஃபுல்லாவே வைரல் ஆச்சு அவருடைய ஸ்டேட்மெண்ட். தேவ பிள்ளைகளே, ஆமென், நிலாவுக்கு போயிட்டு வந்தவரெல்லாம் கிறிஸ்துவை கொண்டாடுறாங்க. அவர் சமூகத்திலே அவர் பந்தியில் இருக்கிறவர்கள் பல நேரத்தில் கிறிஸ்துவை கொண்டாட மறக்கிறோம். ஆமென். வேதத்துல எப்பொழுது அந்த வார்த்தையை பார்த்தாலுமே அதை கம்ப்ளீட் பண்ண முடியாத வசனங்களில் ஒன்று உண்டு. அதுதான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நாம் அவருக்குள் நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக.
அவர் அவர் நமக்காக பாவமாக்கி.
இந்த வேர்டை வந்து சொல்லக்கூட எனக்கு முடியல. நேற்று இந்த வார்த்தை என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்துச்சு. எப்படிங்க இருக்கும்? For our sake Father God made him to be sin. நம் நிமித்தமாக அவர் பாவம். ஓ, இவரை எப்படி கொண்டாடினாங்க பரலோகத்துல? சேனைகளின் கர்த்தர். இப்ப அவரை யார் ஆக்கிட்டார் தெரியுமா? பாவம் ஆக்கிட்டார். பாவம் எது பாவம் எது பாவம் அப்படின்னு இருக்கும்போது நம் நிமித்தம் என்ன நீதி ஆக்குறதுக்கு அவரை பாவம் ஆக்கணும். ஆமென், ஆமென். பாவம் லிஸ்ட் போடுவோம் தெரியுமா? இந்த வேடை வந்து எனக்கு இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல, என்னால தாங்க முடியாது. அவரை பாவமாக்கினார். பாவம், பாவம், இது பாவம். என்ன ஆண்டவரே இந்த அன்பு? எதுக்கு ஆண்டவரே இப்படி? எனக்கு ஒன்ன நீதிமானாக்கணும். வேதம் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு. இப்போ நல்ல கவனிங்க, இயேசுவ பிதா நம் நிமித்தம் பாவமாக்கினார். பாவமாக்கிட்டார்ல. அவர் யாரு? தீமையை பார்க்க மாட்டாத பாவமாக்கிட்டு முகத்தை திருப்பிட்டார்.
இயேசு கத்துறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அவர் தீமையை பார்க்க மாட்டார். ஓ, அப்படி என் நிமித்தம் நம்முடைய அக்கிரமங்களை அவர் மேல விழ பண்ணிட்டு இப்ப அவருடைய நீதி என்ன? தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் அப்படியே போட்டுட்டு அதுவரை பிதா இயேசுவை, இயேசு பிதா அப்படி பார்த்துட்டே இருக்கிறார். இப்ப அவர் பாவமாக்கப்படும் போது பிதா தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் முகத்தை அப்படியே திருப்புறார். எங்க திருப்புறார் நினைச்சீங்க? நம்ம மேல, நம்ம மேல. என் இயேசு சிலுவையில கைவிடப்பட்டு அவர் கதறும் போது இங்கே நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், இங்கே நாம் தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அன்புக்கு இணையான அன்பு வேற ஒன்றுமே இல்லை. செபுலோனே, நீ வேணும். இவ்வளவு உனக்கு செஞ்சன்னா உன் பின்னாட்களில் உன்னை மகிமைப்படுத்தாமல் இருப்பேன். உனக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறேன், இனி உனக்கு என்னப்பா செய்யணும்னு என்கிட்ட கேட்டா சொல்லுவேன், இதுவே என்னால தாங்க முடியல ஆண்டவரே, இதுவே என்னால தாங்க முடியல. எல்லாரும் சகேயுவை அக்கிரமக்காரன் பாவினாங்க. இயேசு அவன் ஆபிரகாமின் சந்ததின்னு சொல்லிட்டு அவர் வேதம் சொல்லுகிறது அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். அவர் சாபமானார். நாம் இந்த வாக்குத்தத்தத்து சந்ததியா மாறணும். அவர் காயப்பட்டார், அந்த தழும்புகளால் நாம் குணமானோம். அவருடைய அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே, நம் நிமித்தம் தரித்திரரானதினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு. இப்ப நமக்கு இன்னும் என்ன பாக்கி இருக்கிறது தெரியுமா? எட்டர்னல் லைஃப், நித்திய ஜீவன். அதை கர்த்தர் நமக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். எனக்கு இயேசுதான், இயேசுதான். கண்களை மூடி தேவ சமூகத்திலே தாழ்த்தி உங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு ஒரு நன்றி சொல்ல முடியுமா ஆண்டவருக்கு? உங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பாவுக்கு ஒரு thanks பா.
நான் பாத்திரவானே அல்ல ஆண்டவரே. எனில் என்ன கண்டி என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லை. எனில் என்ன கண்டி என்னை நேசிக்க என் பலவீனம் அறிந்தும் நீர் நேசித்தீர். என் குறைகள் தெரிந்து எனில் என்ன கண்டி என் இயேசு.